என்னடி பாட்டு சர்க்கரை நக்கரை எட்டி உடனே.
வாழ்க்கையே நக்கிற நிலைமை போயின்னு இது உனக்கு சர்க்கரை தேவையா?
சும்மா அடி ஒன்று இடி மாதிரில இருக்கு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு
ஆரம்பிக்கலாமா? இதில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் சிரிக்க மட்டுமே, யாரையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
யாரோ நீ ஏலியனுக்கு டஃப் கொடுப்ப போல.
என்னடி இது?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
என்னடா பாட்டுக்காட சொன்னான், உன் பாட்டுக்கு ஆடுற. ஓ பார்த்து வா, கிளைகளை போட்டுற போகிற ரெண்டு சொல்லி வாய் மூடு. அண்ணே முதல்ல என்ன பண்ணுறீங்க? ஒரு வேளை குரூப் ஸ்டடியாக இருக்குமோ? என்ன அழகுடா. அக்கா அக்கா சூ போச்சே.
அழகு கூட தெரியலப்பா.
யாராவது கரும்பு ட்ரெஸ் எல்லாம் போட்டதே.
எத்தனை ஐட்டம்? பொட்டு மூக்குத்தி தோடு கொலுசு சப்ப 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 சப்ப. இந்த வீட்டுல நிம்மதியா ஒரு வீடு இருக்க முடியுதா?
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
நாத்து அப்படி மணிக்கணக்கு பார்க்குறோம்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அக்கா அடி பள்ளமோ.
ஐயோ போச்சே.
தம்பி
சொல்லேன்.
எடா சட்டத்துக்கு தோல்ல போட்டு போற?
நாங்கள் சட்டை பிடிச்சி அடிக்கிறதுக்கு போகிறேன்.
அதுக்கு ஏன்டா அங்கே போற?
அப்புறம் எங்கே போகிறது?
நானே அடிக்கிறேன். இல்லை ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இதுக்கு பேர் குழந்தைய குசுமோ. காதல் கண்ண முறைக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இதை நான் காவாயத்தில்.
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் அவர் மகா யோகி என்று அவர்கள் அறிந்து கொள்ளும் நேரம் வந்தது.
அண்ணே, நீங்க இங்கே?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
டேய் தகப்பா, இந்த சிப்ஸ் சாப்பிட்றா.
புள்ளன்னு பெத்தா இப்படி ஒரு பிள்ளை பெக்கணும்டா.
இன்னொன்று இருக்கிறோம் உனக்கு சாப்பிடணும் சரியா? ஆ இந்தா சாப்பிடு. ஏய் சாப்பிட்றா, உப்பு தான் லைட்டாக ஜாஸ்தியாக இருக்கும். சாப்பிடு சாப்பிடு.
எல்லாம் ஒன்னால.
வலிக்கலையே.
போடுறா தம்பி பிரேக்க.
சீன் மாதிரி காட்டுறியா? சோக்கா காட்டுற சோக்கு.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
மணியே மணியின் ஒளியே.
ஏய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இப்பவே கண்ணை கட்டுது.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted.
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
ஏ கொட்டட்டும் கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும், காரணம் யாரு புள்ள?
வேற யாரு, நான் தான்.
என்னடா கேக்கில் எப்படி வைக்கிறீங்க? இந்த மாதிரி பர்த்டே கேக் நான் பார்த்ததே இல்லைடா. சூப்பரே.
விடுங்கள் மன்னா, எல்லாம் நன்மைக்கே.
ஹலோ, அட லக்கடி கா.
ஹலோ, ஏய் எழுந்திரியப்பா, இதுக்கே மல்லா குழந்தை அப்படியே.
என்னாச்சு?
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.